நான் Nirmala Sitharaman அவர்கள் வந்து விட்டாங்க. ஆயிட்டு நான் வந்து சரியா பார்த்தா வருதுன்றாங்க. ஒரு நிமிடம் தான் ஆகுது. அங்கதான் வேற வண்ணப்புறம் நேற்று வேலை செய்ய வேலை செய்ய.
அண்மை செய்தி. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது நிகழ்ந்த துயர சம்பவம் தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஆய்வு மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் அதிகாரிகளிடம் விளக்கத்தை கேட்டு வரக்கூடிய அந்த செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது நிகழ்ந்த துயர சம்பவம் தொடர்பாக தற்பொழுது மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman நேரில் சென்று ஆய்வு செய்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் என்ன நடந்தது, விபத்து எப்படி நடந்தது தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை அவர் கேட்டு வருகிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சாரத்தின் போது கரூரில் கூட்ட நெரிசலின் காரணமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் தற்பொழுது மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் அதிகாரிகளிடம் சம்பவம் தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை அவர் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் இருக்கிறார். சுதன், வணக்கம். தற்பொழுது கரூர் துயர சம்பவம் தொடர்பாக மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு விளக்கங்களை கேட்டு வருகிறார். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
வணக்கம் சலாமி. கரூரில் நேற்று முன்தினம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது வரை நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உள்துறை அமைச்சர், அதே போல பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கூட இந்த தம் சம்பவத்திற்கு தங்களுடைய இரங்கல்களை பதிவு செய்து இந்த சம்பவத்திற்கு தங்களுடைய கண்டனங்களையும் கூட பதிவு செய்திருந்தனர். அதே போல இந்த சம்பவத்தை அடுத்து தமிழக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த சம்பவம் எதன் காரணமாக ஏற்பட்டது, எதனால் இவ்வளவு உயிரிழப்புகள் என்பது கண்டு ஏற்பட்டது என்பது குறித்து ஒரு விசாரணை அறிக்கை தாக்கல் செய்வதற்காக ஒரு நபர் ஆணையமும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களும் கூட நேற்றைய தினமே கரூர் மாவட்டத்திற்கு வருகை தந்து தன்னுடைய விசாரணையை தற்போது அவர் தொடங்கியிருக்கிறார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் அவருடைய விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கையை மத்திய அரசுக்கு தமிழக அரசு தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மத்திய அரசு ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்போது மத்திய அமைச்சர்கள் கரூருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பரப்புரை எங்கு நடைபெற்றதோ அந்த பகுதியான வேலுசாமிபுரம் பகுதியில் தற்போது மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் எல் முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் தற்போது அங்க வந்து பகுதியை நேரில் பார்வையிட்டு எந்த பகுதியில் விஜய் இருந்து பேசினார், எவ்வளவு கூட்டம் இங்கு கூடியது, அவர் பரப்புரை மேற்கொள்ளப்பட்ட போது என்ன நிகழ்ந்தது, எதன் காரணமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, எவ்வாறு உயிரிழப்புகள் அதிக அளவில் இருந்தது, இங்கு பாதுகாப்பு பணியில் எவ்வளவு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர், அவர்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு முன்பு எந்த மாதிரியான நிபந்தனைகள் மாவட்ட நிர்வாகம் தரப்பிலும் சரி காவல்துறை தரப்பிலும் சரி அறிவிக்கப்பட்டிருந்தது, இங்கு வரக்கூடிய கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறை தரப்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது, அதன் பிறகு இந்த சம்பவம் நிகழ்ந்ததற்கு பிறகு மாவட்ட நிர்வாகம் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்தான பல்வேறு கேள்விகளை தற்போது மத்திய அமைச்சர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்து வருகிறார். அதே போல சம்பவ இடத்தை பார்வையிட்டும் அங்கு அந்த கூட்டத்தில் பங்கேற்ற நபர்களையும் கூட அவர் பல்வேறு தகவல்களை அவர் கேட்டறிந்து வருகிறார். அதன் பிறகு அங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தரக்கூடிய மத்திய அமைச்சர்கள் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் அதே போல சுகாதாரத்துறை அதிகாரிகளிடம் இந்த சம்பவம் தொடர்பான ஒரு ஆய்வு கூட்டத்தையும் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது கரூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களையும் கூட மத்திய அமைச்சர்கள் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஒரு ஆறுதலை தெரிவித்து அவர்களிடமும் கூட சம்பவத்தன்று அந்த பகுதியில் எதன் காரணமாக இந்த கூட்டல் நெரிசல் ஏற்பட்டது என்பது குறித்தான ஒரு தகவல்களையும் அவர் சேகரிக்க இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. சலோமி,
சுதன், தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் சென்று சம்பவம் நடந்த அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் சென்று ஆய்வு மேற்கொண்டு விளக்கங்களை கேட்டறியக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். காவல்துறை தரப்பாகவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பாகவும் என்ன மாதிரி விளக்கங்கள் அவருக்கு அளிக்கப்படுகிறது சுதன்? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக சலோமி, குறிப்பாகவே இந்த பகுதியில வந்து விஜய் தனது பரப்புரையை மேற்கொள்ள இருப்பதாக தமிழக வெற்றி கழகம் சார்பில் அனுமதி கோரி சில இடங்களில் முன்வைத்து காவல்துறையிடம் மனு வழங்கியிருந்தனர். ஆனால் அவர்கள் கேட்ட இடத்தில் வந்து விஜய் பரப்புரைக்கு அனுமதி வழங்க முடியாது என கூறி காவல்துறையினர் சில இடங்களை கண் காமித்ததாகவும் அதன்படி தற்போது கடந்த அதிமுக பொதுச் செயலாளர் எங்கு பரப்புரை மேற்கொண்டாரோ அதே பகுதியில் விஜய் பரப்புரை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அந்த வகையில் தான் நேற்று முன்தினம் வந்து வேலுச்சாமிபுரம் பகுதியில் வந்து மாலை விஜயினுடைய பரப்புரை என்பது நிகழ்ந்தது. அவருடைய பரப்புரைக்காக எவ்வளவு பேர் வருவார்கள் என அவர்கள் சொல்லியிருந்தார்களோ அந்த எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே காவல்துறை தரப்பில் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும், இதற்காக கரூர் மாவட்ட காவல்துறையினர் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் அதிகாரிகளும் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாக காவல்துறை தரப்பில் ஏற்கனவே விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் விஜய் பரப்புரையின் போது அவர்கள் தெரிவித்திருந்த எண்ணிக்கையை விட பல மடங்கு எண்ணிக்கையில் தொண்டர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் அந்த பகுதியில் ஒரே நேரத்தில் திரண்டதன் காரணமாக உரிய முறையில் பாதுகாப்பு வழங்க இயலவில்லை என்கிற ஒரு தர தகவலையும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ந்து ஏற்பட்ட சம்பவம், அந்த துயரத்திற்கு சம்பவத்திற்கு பிறகு காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து ஏற்கனவே பல்வேறு தகவல்களை இங்கே அமைச்சர்களும் சரி, முதலமைச்சர் அவர்களும் சரி, காவல்துறை தரப்பிலும் சரி தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய அரசு இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு விரிவான அறிக்கை தாக்கல் அளிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்த நிலையில் மத்திய அமைச்சர்கள் தற்போது இங்கு சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு நேரடியாகவே வருகை தந்து கள ஆய்வு மேற்கொண்டு இந்த சம்பவம் தொடர்பான பல்வேறு கேள்விகளை அவர்கள் அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார்கள். ஏற்கனவே தமிழக அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்த அதே பதில்களை தற்போது மத்திய அமைச்சர்களிடமும் அவர்கள் தெரிவித்தவாறு இருக்கிறார்கள். இதில் பல்வேறு அரசு துறை அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் இந்த கள ஆய்வுல இடம் பெற்றிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் ஏற்கனவே வந்து தனிநபர் ஆணையம் வந்து நியமிக்கப்பட்டு விசாரணை வந்து தமிழக அரசு சார்பில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற கோரிக்கை ஒருபுறம் எழுந்த வண்ணமே இருக்கிறது. தவெக தரப்பிலிருந்து எந்த விதமான நடவடிக்கைகளை எடுத்திருந்தாலும் கூட அவர் விஜய் பரப்புரையின் போது கடந்த காலங்களில் எவ்வளவு கூட்டங்கள் வந்திருந்தது, அவர்கள் அனுமதி கோரியிருந்தது எவ்வளவு பேர், ஆனால் அங்கு வந்திருந்தது எவ்வளவு பேர் என்கிறது அனைவருக்குமே தெரியும். அந்த தகவல்களை கருத்தில் கொண்டு அதை ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு ஒரு பாதுகாப்பை வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை தரப்பிலிருந்து செய்யவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு என்பதுதான் எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு இதில் அரசு அதிகாரிகளையும் சரி, கட்சி தரப்பிலும் சரி, நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஒரு துயர சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்கு தற்போது நேர்பற்ற சம்பவத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இதில் எந்த இடத்தில் எந்த விதமான குறைபாடுகள் இருந்தது என்பதை கண்டறிந்து எதிர்வரும் கூட்டங்கள்ல இது போன்ற அசம்பாவிதம் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதை அரசு எடுக்க வேண்டும். அதே போல இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு உரிய நியாயம் மற்றும் இழப்பீடு கிடைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை என்பதுதான் நீடித்த வண்ணமே இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளும் ஒருபுறம் இருந்த வகையில் இருக்கிறது. ஏற்கனவே தமிழக அரசு சார்பில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவித்து அதற்கான காசோலைகளையும் கூட நேற்று இரவு எம்பி கனிமொழி அவர்கள் வீடு வீடாக சென்று பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து அந்த காசோலைகளையும் அவர் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் தான் தற்போது மத்திய அரசு ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக விரிவான அறிக்கை கேட்டிருந்த போதும் கூட மத்திய அமைச்சர்களே நேரடியாக இங்கு வருகை தந்திருந்து களத்தை ஆய்வு செய்து இங்கு என்ன நிகழ்ந்தது என்பதற்கான ஒரு நேரடி விசாரணையை தற்போது அவர்கள் மேற்கொண்டு இருப்பது தமிழகம் மட்டுமல்ல நாடு முழுவதும் ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது என்று சொல்லலாம். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுதன்.